Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். இந்த நாட்களில இருதயத்தை ஆயத்தமாகி ஆண்டவருடைய வார்த்தைகளுக்காக ஆண்டவரை தரிசிக்கிறதற்கு நம்ம இருதயம் ஆயத்தமாகணும்னா என்னென்ன காரியங்களை பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு கர்த்தர் கொடுக்கிற ஒரு வார்த்தைக்கு நேரா போலாம். சங்கீதம் 25ஆம் அதிகாரத்தின் 7ஆம் வசனம். என் இளவயதின் பாவங்களையும் என் மீறுதல்களையும் நினையாதிரும். கர்த்தாவே, உம்முடைய தயவின் நிமித்தம் என்னை உமது கிருபையின்படியே நினைத்தருளும். இருதயத்தில் சுத்தம் இருந்தால்தான் தேவனை தரிசிக்க முடியும் என்று நம்ம பார்த்தோம். இன்றைக்கு ஆண்டவர் நம்ம இடத்துல சொல்லுகிறது என்னன்னா, நம்ம இன்னைக்கு சுத்தத்தை மட்டும் தான் நம்ம பாக்குறோமே தவிர இள வயதுல நம்ம செய்த காரியங்கள், சின்ன வயசுல நம்ம செய்த காரியங்கள், நம்ம நிறைய அட்டூழியம் பண்ணிருப்போம். ஆனா வெளியே நல்லா அட்வைஸ் எல்லாம் நம்ம பண்ணிட்டு இருப்போம். ஆனா நம்ம பண்ண காரியம் நமக்கு மட்டும்தான் தெரியும். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, அப்பா, உன் இளவயதின் பாவங்களையும் உன்னுடைய மீறுதல்களையும் நீ என்ன பண்ண, ஆண்டவரிடத்துல ஆண்டவரே என்னை மன்னிங்கன்னு சொல்லி அவரிடத்துல ஒப்புவிக்கும் போது அவருடைய தயவின் நிமித்தமும் அவருடைய கிருபையின் நிமித்தமும் கர்த்தர் நம்மை சுத்தப்படுத்த அவர் வல்லவராயிருக்கிறார். அப்போ நம்ம அவர்கிட்ட சப்மிட் பண்ணலாம். அவருடைய தயவு கிடைக்கணும்னா, அவருடைய கிருபை கிடைக்கணும்னா நம்மளையும் அறியாமல் செய்த பாவங்களை கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுக்கணும். இப்போ இந்த நேரத்துல நம்ம என்ன பண்ண போறோம்னா, நம்மளுடைய பாவங்கள், இள வயதுல செய்த பாவங்கள், சின்ன வயசுல செய்த பாவங்கள், மீறுதல்கள், கர்த்தரை மீறி நடந்தது, பெற்றோரை மீறி நடந்த காரியங்கள், அவைகளை நம்ம ஞாபகப்படுத்தலாம். நம்மளால முடியலன்னா ஆவியானவருடைய உதவியை கேட்கும் போது ஆவியானவர் நிச்சயமா நமக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். அவருடைய உதவியை நாடும் போது கர்த்தர் நிச்சயமாகவே நம்மளுடைய அவரிடத்துல நம்மளுடைய பாவங்களை அறிக்கை செய்யும் போது நீதிமொழிகளை சொல்லியிருக்கிறது, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். இன்றைக்கு நம்ம அவரிடத்துல இரக்கம் பெறணும்னா, கிருபையை பெற்றுக் கொள்ளணும்னா, தயவு பெறணும்னா, நீங்களும் நானும் செய்ய வேண்டியது நம்மளுடைய இளவயதின் பாவங்களையும் மீறுதல்களையும் நம்மளுடைய சிறு வயதுல நம்மளையும் அறியாமல் செய்த காரியங்களையும் கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுக்கும் போது கர்த்தர் பெரிய காரியங்களை நம்மளுடைய வாழ்க்கையில செய்வார். ஒப்பு கொடுக்கலாமா? ஆண்டவரிடத்துல மன்னிப்பு கேட்கலாமா? ஆவியானவருடைய உதவியை நாடலாமா? அப்போ கர்த்தர் நிச்சயமாகவே நம்மளுடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா, எத்தனோ பேருக்கு இல்லாத சாக்கியத்தை நீர் எங்களுக்கு தந்தீரே, உமக்கு நன்றி. அப்பா, இந்த வயதிலேயே நாங்க எவ்வளவு பாவங்களை செஞ்சுட்டு இருக்கோம் ஆண்டவரே. ஆனா எங்களுடைய இள வயதுல எவ்வளவு எவ்வளவு காரியங்கள் ஆண்டவரே உம்மை மீறி நாங்கள் செய்தது உண்டு, மீறி நாங்கள் செய்த பாவங்கள் உண்டு ஆண்டவரே. அப்பா, தயவாய் மன்னித்தரணும்ப்பா, தயவாய் ஆண்டவரே எங்க மேல கிருபையை பொழிங்க, தயவை பொழியுங்க ஆண்டவரே, எங்களோட பாவங்களை மன்னிங்க ஆண்டவரே. அப்பா, இந்த பாவங்களை எங்களையும் உங்களையும் ஆண்டவரே ஆண்டவரே ஒன்றோடு ஒன்று இணைய விடாதபடிக்கு தடையாய் நின்று கொண்டிருக்கிறதே, எங்களோட பாவங்களை தயவாய் மன்னிங்க ஆண்டவரே.
ஓ thank you Jesus. இந்த காரியத்தை ஜெபிக்கும் போது கர்த்தர் எனக்கு ஒரு காரியத்தை காண்பிக்கிறார். யாரோ ஒருவர் உண்மையாய் ஆண்டவரை நோக்கி அழுது கொண்டிருக்கீங்க. ஆனா சொல்றாரு, இள வயதுல நீங்க செய்த காரியங்கள் எப்படி இருக்குன்னா, ஒரு பெரிய பெரிய நீண்ட முட்களை கொண்ட அநேக முட்செடிகள் காய்ந்து இருக்கிற காடை போல கர்த்தர் காண்பிக்கிறார். நம்ம கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுக்க ஒப்பு கொடுக்க அந்த முட்செடிகள் எல்லாம் எரிகிறத நீங்க பாப்பீங்க. நம்மளுடைய இருதயத்துல ஒரு சுத்தத்தை கர்த்தர் கட்டளையிடுகிறத பாப்பீங்க. பட்சிக்கிற ஆவியானவர் நம்மளுடைய இருதயத்துல இருக்கிற மீறுதல்களையும் பாவங்களையும் கர்த்தர் சுத்தப்படுத்துகிறதை நம்மளால பார்க்க முடியும். அப்பா, நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. எங்களையும் மீறி ஆண்டவரே, நான் உலகத்துல யார வேணா, நாங்க யார்கிட்ட வேணா எதை வேணா மறைக்கலாம் ஆண்டவரே, உமக்கு மறைவானது ஒன்றும் இல்லப்பா ஆண்டவரே. எங்களை தயவாய் மன்னிங்க, எங்களுடைய பாவங்களை தயவாய் மன்னிங்க ஆண்டவரே. அப்பா, இந்த பாவங்களை நீங்க மன்னிச்சீங்கன்னா தானே ஆண்டவரே உங்களுடைய கிருபையை ஆண்டவரே, உங்களுடைய இரக்கத்தை நாங்கள் உணர முடியும், உம்மை தரிசிக்க முடியும், உங்களுடைய வார்த்தைகளை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். எங்க இருதயத்தை நீங்க சுத்தப்படுத்துங்க இயேசுவின் நாமத்தினால ஆண்டவரே. அப்பா, நீங்க அப்படியே செய்ய போறீங்களே, உமக்கு நன்றி. இன்னொரு காரியத்தை கர்த்தர் காண்பிக்கிறார். எனக்கு எப்படின்னா, ஒரு ஆண் மயில் வந்து எப்படி வந்து தோகையை விரிச்சுக்கிட்டு ஆடி பெண்மயில மயக்கி கொண்டிருக்கிறதோ அது போல நம்மளும் பசப்பு வார்த்தைகளை பேசி நம்மள ரொம்ப நல்லவங்க மாதிரி மத்தவங்க கிட்ட காண்பித்து ஏமாற்றி கொண்டிருக்கிறோமா. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, மற்றவங்களை ஏமாத்துற காரியங்களை அவருக்கு தெரியாதுன்னு நினைக்காதீங்க. மற்றவங்களை மயக்கிற மாதிரி வார்த்தைகளை பேசிட்டு இருக்கீங்களே, இந்த வார்த்தை யார் இடத்துல ஆண்டவர் பேசுகிறாரோ அது உங்களுக்கு தெரியும், ஆவியானவருக்கு தெரியும். இந்த வேளையில என் கர்த்தர் ஆண்டவரே, இந்த மாய்மாலமான வார்த்தைகளை, மாய்மாலமான இருதயத்தை, மாய்மாலமான செயலை என் கர்த்தர் அருவருக்கிறீரே ஆண்டவரே. நாங்கள் தரை மட்டும் தாழ்த்துகிறோம். எங்களை சுத்தப்படுத்துங்க ஆண்டவரே, எங்களை சுத்தப்படுத்துங்க, எங்களை சுத்தப்படுத்துங்க. எங்களுடைய உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை உங்களுடைய ரத்தத்தினால எங்களை கழுவி எங்களை சுத்தப்படுத்துங்க இயேசுவின் நாமத்தினால அப்பா ஆண்டவரே, சுத்தமான இருதயமாய் எப்பொழுதும் உம்மை எந்த நேரத்திலும் உம்மை தரிசிக்க ஆயத்தமான ஒரு இருதயத்தையும் நீர் எங்களுக்கு தர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இந்த இரவுல ஆண்டவரே, என் கர்த்தர் ஆண்டவரே, நாங்கள் மறைத்து வைத்திருக்கிற பாவங்கள் எல்லாவற்றையும் நீங்க மன்னிங்க ஆண்டவரே. எங்களை நீங்க பரிசுத்தப்படுத்துங்க, பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவரே. அப்பா, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இன்னொரு காரியத்தை கர்த்தர் வெளிப்படுத்துகிறார். எப்படின்னா, ஒரு செடியை காண்பிக்கிறார். அதனுடைய வேர் ஆழமாய் இல்லாததுனால அது காய்ந்து கொண்டிருக்கிறதை காண்பிக்கிறார். இன்றைக்கு கர்த்தர் சொல்கிறார், அவருடைய வார்த்தையில நீங்க நிலைத்திருக்கும் போது கர்த்தர் நமக்கு புது வாழ்வை கட்டளையிட அவர் வல்லவராயிருக்கிறார். காய்ந்து போன காரியங்களை கர்த்தர் எடுத்து போட்டு ஜீவனை கட்டளையிட அவர் வல்லவராய் இருக்கிறார். ஒப்பு கொடுக்கலாமே. ஆண்டவரே, என்னோடு இணைந்து யார் யார் ஒப்பு கொடுக்கிறாங்களோ ஒரு மாற்றத்தை நீங்க தாங்க. காலை எழுந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்துகிறவர்களாய் எங்கள் ஒவ்வொருவரையும் நீங்க மாற்ற வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். கை வலியினால கஷ்டப்படுகிறவர்களுக்கு பூரண சுகத்தை என் கர்த்தர் கட்டளையிடுவீராக. எல்லாவற்றுமே ஒப்படைக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களோட ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளும் எங்கள் நல்ல பரமபிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you.